வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருமந்திரம். இன்று இறை வணக்கம், பாடல் முப்பத்தி ஏழு. நானும் நின்று ஏத்துவன் நாள்தோறும் நந்தியை தானும் நின்றான் தழல்தான் ஒக்கும் மேனியன் வானின் நின்றார் மதிப்போல் உடல் உள் உவந்து ஊனில் நின்று ஆங்கே உயிர்க்கின்றவாறே. இந்த பாடலின் பொருள், நானும் அன்றாடம் அகம் குழைய நின்று நந்தியம்பெருமானை வணங்கி பணிந்து போற்றுகின்றேன். செந்தி பிழம்பு போன்ற திருமேனி உடைய அவனும் எனக்குத் துணையாக என்னோடு இருந்தான். வானிலிருந்து ஒளி வீசி இருளளிக்கும் வெண்ணிலவைப் போல் என் உடலை தன் இருப்பிடமாகக் கொள்ள விரும்பி வந்து என் ஊனில் உணர்வில் கலந்து உயிர்ப்படையச் செய்கிற பரம்பொருள் என் மனத்து இருளை போக்கி சிவசிந்தனை உண்டாகச் செய்கிறது.